எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில் நம்ம பேச எடுத்திருக்க டாபிக், எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் எப்படி இருப்பது. ரொம்ப வித்தியாசமான டாபிக்கா இருக்காங்க. ஆமாங்க. ஆனா நம்ம லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் பார்த்தீங்கன்னா இதுதான். சில ஆஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனிஸ்ட் ரொம்ப கோவமா மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு நம்ம எந்த விஷயத்த கேட்கறதுன்னு நமக்கே ஒரு மாதிரி இருக்கும். இதே ஸ்மைலி ஃபேஸாக வந்து அழகாக கேட்குறவங்கள்ட்ட நம்ம இன்னும் நிறைய விஷயம் வந்துட்டு ஈஸியாக கேட்டு நம்ம ஈவன் வந்து கோர்ஸ்லாம் ஜாயின் பண்ண போனால் கூட ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணி இருக்கிற பணத்தெல்லாம் அதில் செலவு பண்ணிட்டு வந்துடுவோம். அப்போ அந்த சிரிப்புக்கும் நம்மளோட மனசுக்கும் ஏகப்பட்ட சம்மந்தம் இருக்குங்க. நம்மளோட வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையே நம்ம எவ்வளோ மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்றதுக்காக தான். அதுக்காக தான் நம்ம வந்து நிறைய கஷ்டப்பட்டு படிக்கிறோம், கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், ஈவன் கஷ்டப்பட்டு ஊர் சுற்றுறோம், எங்கேயாவது வெளிநாடு சுற்றி பார்க்கறது கூட கஷ்டப்பட்டு நம்ம செய்கிறோம். இது எல்லாமே எதுக்குன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம மகிழ்ச்சியோட இருக்கிறதுக்காக அப்படின்றத தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் இவ்வளோ மகிழ்ச்சியாக கோடிக்கணக்காக நம்ம பணம் சம்பாதிச்சாலும் சரி, அந்த சிரிப்புன்றது நம்ம முகத்தில் இருக்கிறது இல்லை. இதே கோடிக்கணக்காக நம்ம செலவு பண்ணி அந்த சிரிப்பை எனக்கு வர வைக்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நம்மளோட சிரிப்பு உதட்டு அளவு தாங்க இருக்கும், மன அளவுல இருக்காது. ஒரு நிறைவு இல்லாமல் உதட்டில் மட்டும் நம்ம சிரிக்கிற சிரிப்பு, உணர்ச்சி இல்லாத ஒரு முகத்தோட இருக்கிறது எல்லாமே சரி வராது. அப்போ எப்பொழுதும் நம்ம எப்படி சிரிச்ச முகத்தோட இருக்கணும், இதனால என்ன விஷயம் அப்படின்னு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்லும் போது கூட சொல்வோம், சிரிச்ச முகத்தோட இருக்கிற பொண்ணை பார்த்தீங்கன்னா நல்ல சிரிச்ச முகமா இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லுவோம், நல்ல ராஜகலையா இருக்குன்னு சொல்லுவோம். அந்த சிரிச்ச முகத்துக்கு ஒரு பெரிய வசீகரம் உண்டுங்க. மற்றவங்களுக்கு பிடிக்காதவங்களை கூட அவங்க முகத்தை பார்த்தோன்னே நமக்கு பிடிக்க தூண்டுற அளவுக்கு சிரிச்ச முகம் நமக்கு இருக்கும். நம்மளோட கவலைகள், துக்கம், நம்மளோட உணர்ச்சிகள் எல்லாம் வெளியில காட்டாம சிரிச்ச முகத்தோட காட்டும்போது அது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு ரிஃப்ளெக்ஷனை கிரியேட் பண்ணி நமக்கு ஒரு சந்தோஷமான பாசிட்டிவ் வைப்ரேஷனை சுத்தி கொடுக்கும். ஒவ்வொருமே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு நம்ம சம்பாரிச்சு நம்மளோட அடிப்படை தேவையை வந்து நிறைவேற்றிக்கிறோம். இப்போ இந்த நிறைவேற்றி கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு ஃபைனலாக நமக்கு ரிசல்ட்டு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை அப்படின்றது கிடைக்கணும். ஆனால் நமக்கு இந்த மகிழ்ச்சியான வாழ்க்கைன்றது கிடைச்சா கூட அந்த சந்தோஷத்தை நம்ம வெளிப்படுத்துறது இல்லை. ரொம்ப ரேராக வந்துட்டு smile பண்ணுறது, ரொம்ப ரேராக சிரிக்கிறது, இல்லை சிரித்து பேசுனா முத்து உதுந்துரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிரிக்கிறதே கிடையாது. எல்லாருமே நம்மளை பார்த்து ரொம்ப கடுக்கடுன்னு நினச்சிருவாங்க. ஈவன் நீங்கள் லிஃப்ட்லாம் போகும்போது கூட பாருங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே ஏதோ வேற்று கிரகவாசி மாதிரி மூஞ்ச உம்முன்னு தூக்கி வச்சுட்டு ஒரு smiley face இல்லாமல் தான் தானும் ஒரு ஒரு டைரக்ஷனுக்கு நின்றுருப்பாங்க. இப்படி நம்ம பக்கத்தில் இருக்கிற குடும்பத்தில் இருக்கிற நெய்பர்கிட்டையும் சரி, ஈவன் குடும்பத்துக்குள்ளேயும் கூட பார்த்தீங்கன்னா யாருமே சிரிச்சுலாம் அப்படி பேசிலாம் இப்போ இருக்கிறது இல்லை. அப்போ நம்மளோட சிரிப்பை வந்து நம்ம எப்படி வந்து கொண்டு வர்றது, எப்பயுமே சிரிச்ச முகத்தோட இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்காவாசிங்க உங்களுக்கு சிரிப்பே வரலனாலும் சிரிச்ச முகத்தோட இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. உங்க உடம்புக்கு வர வேண்டிய ஏகப்பட்ட ப்ராப்ளம் எல்லாமே ஓடி போயிடுங்க. 50% ஆஃப் the problem வந்து நீங்க ஸ்மைலி ஃபேஸாக இருக்கும்போது போயிடும். ரொம்ப கஷ்டமான சூழல் தான். ஒரு ஆஃபீஸில் வந்துட்டு உங்களை பயங்கரமாக மனதளவில் திட்டுறாங்க, ரொம்ப கோவப்படுத்திருக்காங்க அப்படின்னா நம்ம அங்கே போயிட்டு நம்மளோட மூஞ்ச காட்டிட்டு வர முடியாது. அப்போ நம்ம ஒரு ஸ்மைலி ஃபேஸாக அதை அக்செப்ட் பண்ணிட்டு வந்துடணும். அப்படி ஸ்மைலி ஃபேஸாக நீங்கள் கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆளுகளுக்கும் உங்கள் மேலே அவ்வளோ கோவம் வராது. அதுக்கப்புறம் அதிகமாக திட்டணும்னு தோணாது. ஸோ எப்படி எப்பயுமே நம்மளோட பிரச்சனையையும் நம்மளோட சூழலையும் எப்படி புன்னகையோடு நம்ம கடந்து போகிறோமோ அப்போ நமக்கு மனதளவில் பார்த்தீங்கன்னா புத்துணர்ச்சியும் மன அளவில் வந்து பாரமும் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்க முடியும். இது உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். அதே இல்லாமல் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைக்கு உங்களுக்கு அடிப்படையாக இருக்கும். ஈவன் உங்கள் நண்பர்களோட கூட நீங்கள் பேசும்போது தப்பான ஒரு விஷயம் நடந்திருந்தா கூட, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த தொலைச்சிட்டீங்க, இல்லை வேற ஏதோ ஒன்று உங்களுக்கு நெகட்டிவாக ஆஃபீஸில் நடந்தால் கூட அதை நீங்கள் பாசிட்டிவாக சிரிச்சுட்டே சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன மகிழ்ச்சியோட கஷ்டம் எதுவுமே கொடுக்காதுங்க. மனதை வந்து நம்ம எப்பயுமே லைட்டாக வச்சுக்கணும். எந்த கஷ்டத்தையும் போட்டு போட்டு பாரமாக்கி வச்சுக்கக்கூடாது. ஸோ அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சிரிச்ச முகத்தோட வரலை அப்படின்னா, சிரிக்க தெரியலனா நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்ணாடி முன்னே நின்று நீங்களே ஸ்மைலி ஃபேஸாக கொண்டு வாங்க. அந்த smiley face கொண்டு வரும்போது உங்கள் முகமே எவ்வளோ கலையாகுது அப்படின்றது உங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இதை நீங்கள் ஒரு ப்ராக்டிஸாக டெய்லி உங்களோட புன்னகை மாறாமையே எல்லார்கிட்டையும் ஹலோன்னு சொல்லி பேசுகிறதா இருக்கட்டும், சாப்பிட்டீங்களான்னு விசாரிக்கிறதா இருக்கட்டும், அப்படி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றியே ஒரு நல்ல கூட்டமே இருக்குங்க. யாருமே கோபமாக இருக்கிறவங்க யாருமே உங்ககிட்ட வர மாட்டாங்க. எல்லாருமே நல்ல சந்தோஷமான ஒரு மூடோடையே இருக்கும். ஈவன் நம்ம கடவுள் கொடுத்த ஒரு வரம் அப்படின்னே நம்ம சொல்லலாம் இந்த சிரிப்பை, இந்த புன்னகையை. இப்படி புன்னகையோடு இருக்கும்போது நம்மளோட கெட்ட வைப்ரேஷன், நமக்கு லைஃப்பில் நடக்க வேண்டிய கெட்ட தீய எண்ணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விலகி போயிடுங்க. நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது கூட பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கணும், அதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு தான் வேண்டிக்கணும். இதுக்கு ஒன்றே ஒரு வழி என்னன்னா, நீங்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட தாழ்வு மனப்பான்மையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கவலைகள் இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் தூக்கி மனசை போட்டு தேத்திட்டு சிரிச்ச முகத்தோட இருங்க. இந்த சிரிச்ச முகத்தோட இருக்கும்போது உங்களை பார்த்தும் ஆப்போசிட் பார்ட்டி சிரிப்பாங்க. அவங்க ஸ்மைல் பண்ணும்போது அந்த ரெஃப்ளெக்ஷன் உங்கள் மேலே பட்டு உங்களுக்கும் உற்சாகத்தை கொடுக்கும். நல்ல உங்களுக்கு நேர்மறையான சில வார்த்தைகள்லாம் வரும். நீங்கள் பேசும்போது நெகட்டிவ் பேச்செல்லாம் பேசக்கூடாதுங்க, நல்ல பேச்சாக பேசணும். அப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவங்கள உங்களை யார் நல்லா சிரிக்க வைக்கிறாங்களோ அவங்களுடைய அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் கூட ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும்.
இந்த டாபிக் உங்க எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு டாபிக்கோட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.